திருச்சி மன்னார்புரம் ரவி மாடுப்பா. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுங்க தம்பி. அருமையான மாடுங்க, அருமையான மாடு, அருமையான பறக்க ஓடுதுங்க மாடு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
தம்பி மாட்டுக்காரங்க அப்படியே போங்க, முன்னாடி போங்க. இந்த மரத்துல நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா நில்லுங்க. என்ன வேப்ப மரமா முருங்கை மரமா? அது வேப்ப மரமா? பார்த்து கொஞ்சம் ஜாக்கிரதையா நின்னுங்க.
மோட்டுக்கொல்லை முருகேசன் மாடுப்பா. சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். இந்த மாடு பாக்குடி பிஆர்எஸ் பிஆர்எஸ் பிரதர்ஸ் மாடுப்பா. தொடையூர் பழனிசாமி மலர் இருக்கு இந்த மாடு. தொட்டு பாரு தம்பி, வெளியில போ, கலர் ட்ரெஸ்ல வெளியில போங்க. நான் வேகமா பணியில மாத்திரை போயிட்டு இருக்கேன். டேய், தொடையூர் பழனிசாமி மலர் இருக்கு இந்த மாதிரி. பாக்குடி பிஆர்எஸ் பிரதர்ஸ் மாடுப்பா. சூப்பர் அழகுடா, சூப்பர் மாடு. முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசுப்பா. ராக்கதம்பட்டி குமார் மாடு ரோஜா கோலம் போட்டு அருமையா உள்ள நிக்குது. சூப்பர் மாடு. ராக்கதம்பட்டி குமார் தென்கொண்டார் மாடுப்பா. தொட்டு பாரு. தொடையூர் பவுன்ராஜ் சிறப்பா அந்த மாடுப்பா. புடிச்சு பாரு. ராக்கதம்பட்டி குமார் தென்கொண்டார் மாடுப்பா. சூப்பர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் சூப்பர், காளை சூப்பர் வீரர்.